ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா மஷ்ரூம் கிரேவி. அதுக்கு தேவையான பொருட்களை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். காளான் இப்போ க்ளீன் பண்ணி கொண்டு வந்துக்கலாம். அது எல்லாம் க்ளீன் பண்ணி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையானது வெங்காயம், தக்காளி, மல்லித்தழை, பிரிஞ்சால் இலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடாயில் ஸ்டவ்வில் வச்சு பிரிஞ்சால் இலையை போட்டாச்சு. வெங்காயம் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி, வெங்காயம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். காளானை வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்து வச்சாச்சு. வெங்காயத்தை கடாயில் போட்டு நல்லா வசக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு நெக்ஸ்ட் வந்து நல்லா நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி மஷ்ரூம் ஃபஸ்ட்டு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வந்து வந்துச்சுன்னு பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஆ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணலாம். தக்காளி ஆட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நல்லா இது தக்காளியும் நல்லா வெந்து பச்சை வாசனை போயிட்டு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஒவ்வொன்றா பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா மசிஞ்சு பச்சை வாசனை போயிட்டு அதுக்கப்புறமா இதுக்கு தேவையானது வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கி வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு வந்து மசாலா ஆட் பண்ணலாம். மசாலா போட்டாச்சுன்னா மசாலா வந்து மட்டன் மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து மட்டன் குழம்புக்கு தேவைப்படும் தேவையான மசாலா எவ்வளோ போடுவோமோ அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம கிரேவி எவ்வளோக்குள்ள வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மசாலா வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் போட்டுக்கலாம்.
அதுக்கப்புறமா காளானை ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி கொஞ்சம் அதையும் மிக்ஸ் பண்ணி விடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது இப்போ வந்து காளான் வேகிறதுக்கு தேவையான தண்ணீர் ஊற்றியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு எவ்வளோ தேவையோ கிரேவி அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி வந்து தண்ணீர் வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா வதக்கி விட்டு கொஞ்சம் நேரம் ஒரு கால் மணி நேரம் கிட்ட நல்லா வேக வரட்டும், வெந்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். வெந்து வந்து கிரேவி மாதிரி கிரேவி பதத்துக்கு வரும். இப்போ வந்து நம்ம இந்த க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், வேகட்டும். அப்பப்போ எடுத்து இடையில வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நல்லா வெந்து வரும். வெந்து நல்லா நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. கடைசியாக மல்லித்தழை போட்டு இறக்கியாச்சு.